கட்டிங் கட்டிங் சேவ் கட்டிங் அப்படிலாம் பார்க்காதீங்க. ஃப்ரேம் போட போகிறேன் இன்னைக்கு. இது எதனால் இப்படி காட்டுறோம்னா, இது வந்து கிளிட்டர் போட போகிறோம் இப்போ. இன்னைக்கு கஸ்டமர் வந்து கிளிட்டர் கேட்டிருந்தாங்க, அதனால அதை போட்டு தர போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம சைஸ் கட் பண்ணிப்போம்.
சைஸ் கட் பண்ணி போனா நான் சைஸ் கட் பண்ணி போறேன்.
அதான் இது இதோட சைஸுக்கு வச்சு கட் பண்ணி பாருண்ணா. ஐயோ ஐயோ சரியாகுதே ப்ரோ. கொஞ்சம் நான் கொஞ்சம் எக்ஸஸாக கட் பண்ணிப்பேன், ஏன்னா நான் வந்து அழிக்க போறோம்னு எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார். அதனால கொஞ்சம் எக்ஸஸாக கட் பண்ணி தான் நான் போட்டுப்பேன். இது வந்து நம்ம ரெண்டு போட போகிறன்றதுனால வந்து கரெக்டாக இது 25 இன்ச்சு ரோலு. அதனால் வந்து பாதியாக கட் பண்ணிடணும்னா ரெண்டு ஃப்ரேம் கரெக்டாக வந்துடும். 12 18க்கு. அதனால் வந்து நான் இப்படி எடுத்துப்பேன், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபைல் பண்ணலான்னு பார்த்தா குழந்தைங்கமா போகுது. Okay, let's me மோய் மோய் action. Customer என்ன வராங்கன்னா ஒரு கண்ணு பார்த்துக்கினே இந்த வேலையும் பார்க்கணும், அப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும்.
அது எப்ப நடந்திருக்கு?
நெக்ஸ்ட்டு யாராவது வந்துருக்காங்க போகலாம். கஸ்டமரு கஸ்டமருக்கியா
அதான் சொன்னேன், காக்கா தான் பறக்குது.
ஈ பறக்குதுன்னு சொல்லலாம், காக்கா கிடையாது.
ஈக்கு சவுண்ட் கொடுக்க முடியாது.
எதனால ஃபர்ஸ்ட் ஒரு ரோல் பண்ணிட்டு பண்றோம்னா அது ஃபிட்டிங்காக பிடிக்கும். அதனால தான் நம்ம அது மாதிரி பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப டைட்டாக இது ரோல் இன்னைக்கு சுத்துறது. என் பள்ளி எதனா புரிஞ்சிச்சா? நான் பாம்பு எதனா புரிஞ்சிச்சா? ஒரு ராஜநாகம் எதனா பூந்துருந்தோம் உள்ள.
தம்பி நீங்க சரியான காமெடியா பண்றீங்களா? சிரிப்பு அடக்க முடியல.
இது காமெடி சொன்னா ஏன் நம்ம கடையில பாம்பு வந்ததே இல்லையா? கருநாகம் வந்திருக்கு, சாதா நாகம் வந்திருக்குது, சாரா பாம்பு வந்திருக்குது, பச்சை பாம்பு வந்திருக்குது. எவ்வளவு பாம்பு பார்த்துருக்கேன் நான். ஆனா நீ என்ன சொல்ற, நான் இதெல்லாம் பொய் சொல்றேன்னு நீ சொல்ற. அதான் பயங்கரமான ஆள்டா நீ.
ஏதோ அஸ்ட்ராலஜி ஏதோ சொல்லுவாங்களே, படிச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கரெக்டா சொல்றேன், துல்லியமா மனுஷனுக்கு தான்.
அதுதான் நானும் ஒரு நாள் நீ வரமா பாம்பு வர மாட்டோம், அந்த கருணாக்கு வரணும், நீ செத்துருவ, ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவ நீங்களா.
உருட்டு கருணாகமா?
ஆனா போட்டோல வந்து இந்த மாதிரி பேராகிராஃப் பார்த்து வேஸ்ட்.
அப்போ எதுக்கு போட சொன்னேன்?
அவங்க போட சொல்றாங்க, நான் என்ன பண்றது? இதெல்லாம் பேனர் போறதானே நல்லா இருக்கு. இது இது எவனா படிச்சு பார்ப்பானா? சம்சரி படிக்குதா இதெல்லாம்?
துமாரா நாம் கியா ஹேன்னு போட்டுக்கிறாங்க.
டேட்டு போடலாம் ஓகே, ஹாப்பி என்கேஜ்மெண்ட் போட்டு டேட்டு போட்டு வேலையை முடிச்சிருந்தா ஓகே தான். ஆனா உண்மையிலுமே உன்னாமே எடிட் பண்றது யாரும் வச்சுக்க முடியாதுண்ணா. எடிட்டிங் கூட குறையும், நான் செம்மையா இருக்குது நான் பார்க்கறதுக்கு. இப்போ அதில் எடிட் பண்ணா கிளியரா எடிட் பண்ண தெரியல. நீ பாரு சூப்பரா சுவிட்சர்லாந்துல இருந்து அக்கா மாதிரி போட்டுக்கிற பாரு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்?
வேலையை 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 பண்ணோம் சீக்கிரம்.
கண்டுபிடிச்சி சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம போர்டு எடுத்துக்கணும்.
போர்டு தேய்ச்சிட்டாக்கா அப்படியே மேலே பிரிண்ட் நின்றுடுமா? பேசு தரும் கிட்ட வந்துட்டியா?
ஏ it's wide angle, எல்லாமே தெரியும்.
ஒரு எருமாடு கத்து மரம் வந்தேன்.
அதே மணல் சாரல் மாதிரி.
ஆனால் நான் பைக் சவுண்டு வச்சு கண்டுபிடிப்பேன் யார் யார் எப்படி வராங்கன்னு. இது வந்து ஒரு பொட்டிக்கல் ஒன்று வந்துருக்கு. இப்போ நான்
கஸ்டமர் வந்துட்டாங்க, குயிக்காடி.
5 நிமிஷமாண்ணா?
ஆமாம், 5 நிமிஷம். 5 நிமிஷத்தில் இப்பொழுது தம்பி குரல் எப்படி காட்டப் போகிறார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவசரத்தில்.
இந்த டைமில் வந்து நான் மோஸ்ட்லி பேச மாட்டேன், என் கை தான் பேசும்.
ம் ரொம்ப அர்ஜென்டா?
இல்லை
இல்லைடா
இல்லையா?
அண்ணா, ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி தர சொல்கிறேன், விட்றான் நம்ம இலக்கியம். யூடியூப் கண்டென்ட் ரெடி பண்ண விட்றேன் பத்தியா?
காலையில் உங்கள் கஸ்டமர் வந்து கில்ட்டாக கேட்டாங்க, எப்பவுமே எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் சொல்லுவோம்.
ம் ம்
சரி எழுத எடிட்டிங் ஒர்க்லாம் இல்லையே, சரி ஃப்ரீயாக பண்ணி தரலான்னு பண்ணா லாஸ்ட்டாக வந்து ஆனால் பேக்ரவுண்ட் லைட்டாக மாற்றிட்டு நான் ஒரு கண்டென்ட் அனுப்பிச்சுட்றேன், அதையும் போட்டணும் அப்படின்ட்டாங்க.
ம் இப்படி போட
அடப்பாவி சொத்து கணேஷ் செத்து கணேஷ்ன்ற மாதிரி.
நாளைக்கா? ஓகே ஓகே, அவுட்புட் ரெடி ஆயிடுச்சா?
ம் இது 1218 சைடு வந்து 1 இன்ச் ஃப்ரேமில் போட்டு வந்துருக்கோம்.
ஓகே, கஸ்டமர் டெலிவரி பண்ணுறோம்.
இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு செம்ம லக்கு தான். எனக்கு லிட்டர் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் அதுவும் நம்ம வாங்கலை, இதுக்கும்
கஸ்டமர் வந்துட்டாங்க. சரி ஓகே, சீக்கிரம் முடிச்சிக்க வாங்க.
சொல்லுங்க.
13னா
என்ன ரேட்டில் போட்டோம்? 100ல் இருக்குது, 300ல் இருக்குது. வேற எப்படி இது டேப்பு இந்த டைம்ல தான் காயா.
காலி ஆயிடுச்சா? சரி போ போ.
கண்ணுக்கு தெரியாது, இதை தேடுறது தெரியாது. நல்ல வேளை இந்த இடத்துல நீ மாட்டலண்ணா, நகையெல்லாம் தேடி வந்துருப்பதெல்லாம்.
ஏன்டா நானா கரெக்டாக என்ன முடிச்சுட்டு இருப்பேன். கஸ்டமர் எவ்வளோ நேரம் அர்த்தம் இருப்பான்.
சக்திமான் அது மாதிரி தான் சுத்துவேன். இது மாதிரி நான் வருஷ கணக்காக கூட சுத்துவேன். ஆனா அது இப்ப தேவையில்லாது. வாங்க நம்ம ஃப்ரேம் போடலாம். நான் கையில போர்டு வச்சுக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன சைஸ்ன்னு தெரியல தானே? 12 18. அது கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போட வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எனக்கு கஸ்டமர் வர வரைக்கும் நான் கதை பேசிட்டேன். இப்போ பாருங்க, சும்மா கொஞ்ச நேரத்தில் முடிச்சுட்டு போயின்னு இருக்கலாம். பேசுறது காலி ஆயிடுச்சுண்ணா. நம்ம கன்னியாகுமரி ஆகுன்றதுனால இதெல்லாம் அடிக்கடி காலி ஆகுது. ஓ கஸ்டமர் நம்ம மாதிரி ஃபீல் ஆகுது லைட்டா. ஓகே, போட்டோ எடுத்து வச்சுப்பான். பேர் ஏன்னா அவ்வளோ டவுனில் போடுறேன், ஏன்னா ஃப்ரேமில் போய் மறைச்சிக்காதானே. நான் ஒவ்வொரு டைமும் என்னோட எத்திக்ஸை நான் யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குதுண்ணா.
இப்போ என்ன எத்திக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இப்போ
கரெக்டாக கரெக்டாக பார்த்துருக்குறல,
என்ன பார்த்து வச்சு அதே முதல்ல வச்சு நார்மலா.
கம்முன்னு நல்லா சும்மா அப்படிதான் தௌலத்தை கெத்த சொல்ல முடியும். சென்னைக்கா ராஜா தோனி ஹே, மும்பைக்கா ராஜா தோனி ஹே அப்படின்னுவாங்களே.
தனிகாட்டு ராஜா வீராட் ஹே.
சின்ன பையன் வேலை செஞ்சு ஓய்வு. என்ன 900 கோவிந்தா போட்டு போகுது.
திருந்த செய்யல, செய்யும் வேலையை திருந்த செய்.
ம் ஐயோ கடவுளே. இங்க நிறைய பேர் வந்து ஸ்கேல் வச்சுதான் இதெல்லாம் போடுவாங்களே, ஆனா ஸ்கேல்லாம் கிடையாது. கண் பார்வையில கத்தி மாதிரி பண்ணுவோம் நாங்க.
என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இவன் பயங்கரமான வேலைக்காரன், வேலைக்காரன் மூளைக்காரன் ரெண்டுமே நான் தான்.
கர்வம் தலைக்கேறிய மண்ணா நீ.
கர்வம் அப்படின்னா
இதோ குழந்தை பேசியிருந்தே. வா காய்ஸ், பாருங்க எப்படி நம்ம எடிட்டிங்க.
அதாவது நம்ம கஸ்டமர் எப்படின்னா இந்த போட்டோ வந்து சும்மா பாயில கை விட்டுங்கிற மாதிரி தான் கொடுத்தாங்களே, கூட ஒரு லேடி நிக்க வச்சு மேல ஹாப்பி மேல லைஃப்னு இப்ப சிங்கிளா இருந்ததா மிங்கிளா மாத்திட்டோம். இவர் இதே பேஸ் கலர் பொண்ணு எங்கன்னா தேடி கல்யாணம் பண்ணி அப்புறமா ப்ரெசென்ட் பண்றவங்களோட நேம் வந்து கீழே சின்னதா போட சொன்னாங்க, அதனால சின்னதா போட்டாச்சு. ஓகே, இது ஒரு லுக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கிளிட்டர் உங்க ஏரியாவெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் நீங்க பாத்துருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது 1218, இதோட பிரைஸ் வந்து 1000 தான். மேலும் இது மாதிரி உங்களுக்கு ஃப்ரேம் ஆர்ட் எதனா தரணும்னா நம்ம ஃபுட்ஸோன் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கீழே வந்து நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொரியரும் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஃபுட்ஸோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க, பெல் பட்டனை அமைக்கி கொடுத்துங்க. பாய்.
பாய்.